Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கேசரி தான் செய்ய போகிறோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய விதமான கேசரி ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு ஸ்டைலில் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அதனோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து செஞ்சு பாருங்கள். உண்மையிலேயே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கேசரியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம ஒவ்வொரு மெத்தடில் செய்யும் பொழுது ஒவ்வொரு விதமான அளவுகளில் தண்ணி சேர்க்க வேண்டி இருக்கும். அதை வச்சு நீங்கள் கேசரி செய்யும் பொழுது ஆறுனாலும் இது போல் கெட்டியாக மாறாமல் அல்வா மாதிரி சூப்பராக இருக்கும். வாயில் வச்ச உடனேயே உள்ளே போயிடும். கரண்டிலையும் ஒட்டாது, வாயிலையும் ஒட்டாது. இப்போது இந்த கேசரியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. முதல்ல அடிகனமான கடாய் ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் நான் கிட்டத்தட்ட ஒரு 10 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறேன். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணாலுமே யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நெய்யுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யில் செய்யறதை விட நெய்யும் தேங்காய் எண்ணெயும் கலந்து செய்யும்பொழுது அதனோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் எண்ணெயோடையே 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்தாச்சு. இது ரெண்டும் ஓரளவு சூடேறிடுச்சு. இதில் மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் அப்படிங்கிற ஒரு மெஷர்மெண்ட் கப் இருக்கும் இல்லைங்களா, அதில் ஃபுல்லாக அளந்து ரவை சேர்க்குறேன். இந்த ரவை ரொம்ப நைஸ் ரவை கிடையாது. உப்புமாக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுற மிதமான கொரகொரப்பு தன்மை இருக்கிற ரவை தான். நீங்கள் கேசரி செய்யும் பொழுது எப்பொழுதுமே ரொம்ப நைஸ் ரவை யூஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் நல்லா ஓரளவு பெரிய சைஸில் இருக்கிற ரவை யூஸ் பண்ணிங்கன்னா கேசரி மணல் மணலாக இருக்குங்க. இப்போது இதை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் வறுத்துடுங்க. இந்த ரவை நம்ம சேர்த்த எண்ணெயிலையும் நெய்லையும் சேர்ந்து நல்லா மணம் வர வரைக்கும் வறுபட்டு வரணும். இந்த எண்ணெயிலேயே ரவை ஃபுல்லாகவே பொரிஞ்சிடணும், ஆனால் கருகக்கூடாது. நிறைய பேர் இது போல் வறுத்துட்டு செய்யும் பொழுது சரியாக வறுக்கலைன்னா நம்ம செஞ்சு முடித்த பிறகு கேசரி அப்படியே நமக்கு ஒட்டுற மாதிரி இருக்கும், பிசுபிசுப்பு தன்மையோடு இருக்கும். எந்த அளவு ரவையை பதமாக வறுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கேசரியோட சுவையும் நல்லாயிருக்கும், மணமும் சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ரவை சேர்க்கும் பொழுது நல்லா வெள்ளை கலரில் இருந்தது. இப்போ கலர் மாறி லைட் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. கருகாமல் பார்த்துக்கோங்க. எல்லா ரவையுமே நல்லா பொரிஞ்சிருச்சு, வாசனையும் சூப்பராக வந்துருச்சு. இப்போ 4 ஏலக்காவை அப்படியே தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தட்டி சேர்த்துக்கலாம், இல்லை ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ரவை அளந்த கப்பில் 2 பங்கு அளவுக்கு நான் சர்க்கரை சேர்க்கிறேன். உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி 1 பங்குலேருந்து 1.5 பங்கு 2 பங்கு வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். 2 சிட்டிகை அளவுள்ள தூளுப்பு சேர்த்தேன். குங்குமப்பூ கலருக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் சேர்த்துருக்கேன். குங்குமப்பூ இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏலக்காவோட வாசனையே நமக்கு போதுமான அளவில் இருக்கும். இதில் நம்ம எந்த வித ஆர்டிஃபிஷியல் கலர்ஸுமே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அதனால் கலருக்காக குங்குமப்பூ சேர்த்துருக்கோம். குங்குமப்பூ சேர்க்கலனா மஞ்சள் தூள் 2 சிட்டிகை அளவு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே கூட நம்ம செய்யலாம். இப்போ நல்லா சூடான தண்ணி இதில் சேர்த்தாச்சு. ரவா அளந்த கப்பில் 3 கப்பு அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த 3 கப்பு அளவு தண்ணி இதுக்கு கரெக்டாக இருக்கும்.
தண்ணி சேர்த்துட்டு இதே போல் கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடுங்க. எனக்கு ஜல்லிக்கரண்டி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு எந்த கரண்டி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வச்சு கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடி அப்படியே வேக விட்டுடலாம். வேகட்டும். நடுவில் ஒரு முறை நீங்கள் திறந்து பார்த்து கலந்து கூட விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த நெய்யும் எண்ணெயும் மேலே எந்தளவு பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். 5 நிமிஷத்துலேயே நல்லாவே வெந்துடும். நம்ம ஏற்கனவே ரவையை நல்லாவே வறுத்துருக்கோம். அதனால பச்சை மணம்லாம் அப்பொழுதே நமக்கு 80% மேலே போயிருக்கும். இப்போ மீதம் இந்த தண்ணியில் வெந்துடும். இப்போ பாருங்கள் எந்த அளவு அல்வா மாதிரி இலகலாக இருக்குது. அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், கலந்து கலந்து விடலாம். நிறைய பேர் சொல்வீங்க, நான் ஏற்கனவே சில மெத்தடில் கேசரிலாம் செஞ்சுருக்கேன். அதில் சர்க்கரையை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்த மெத்தடும் போட்டிருப்பேன். தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டு சர்க்கரை சேர்க்குற மெத்தடுமே போட்டிருப்பேன். அதில் நிறைய பேர் சர்க்கரை சேர்த்துட்டா ரவை வேகாது அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அது வெந்துடும் எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்குள்ளே தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிக்கிற பேனை ஸ்டவ்வில் வச்சுட்டு அதில் தேவையான அளவு நெய் சேர்த்தாச்சு. நம்மக்கிட்ட எந்தெந்த ட்ரை நட்ஸ் இருக்கோ ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ நம்மளோட இஷ்டம் போல் தாராளமாகவே சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் முந்திரி சேர்த்தேன், அதுக்கப்புறம் பிஸ்தா சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்துருக்க நெய், அதுக்கப்புறம் எண்ணெய், இது ரெண்டுத்தோட மொத்த அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவை அளந்த கப்பில் ஒரு கப்பு அளவு எடுத்துக்கணும். ஃபுல்லாக நெய் எடுக்கிறீங்கன்னா ஒரு கப் எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் நெய்யும் எண்ணெயும் சேர்த்து செய்ய போகிறீங்கன்னா பாதி பாதி எடுத்துக்கோங்க. உங்களோட விருப்பப்படி எடுத்துக்கோங்க. எண்ணெய் இதில் சேர்த்து செய்யும் பொழுது தான் ஆறின பிறகும் உறைஞ்சி போய் கட்டியாகாமல் நமக்கு இலகலாகவே இருக்கும் கேசரி. இப்போ இதில் பாதாம் சேர்த்தாச்சு, காஞ்ச திராட்சை சேர்த்தாச்சு, வெள்ளரி விதை சேர்த்தாச்சு, பூசணி விதை இருந்ததுனாலும் சேர்த்துக்கலாம், சாரப்பருப்பு இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பம் தாங்க. எவ்வளவு ட்ரைநட் சேர்க்குறீங்களோ அது உங்களோட விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ரவை வேகாது சக்கரை சேர்த்துட்டா அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் ரவா லட்டு நம்ம எப்படி செய்வோம்? ரவையை வேக வச்சா செய்வோம், ரவையை நல்லா வறுத்துட்டு தான் செய்வோம். அப்போ ரவா லட்டு சாப்பிடும்போது நமக்கு பச்சை மணத்தோடு இருக்கா? இல்லை. நம்ம இதில் ரவையை நெய்யோடையோ இல்லை எண்ணெயோடையோ நல்லாவே வறுத்துருவோம். அப்போவே பச்சை மணம் போயிட்டு நல்லா பொரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்த்துட்டு பிறகு நம்ம அதில் தண்ணி சேர்க்கும்பொழுது ரவை நல்லாவே வெந்துடும். இப்போ பாருங்கள், நான் நல்லா ட்ரை நட்ஸ் எல்லாம் நெய்யில் போட்டு வறுத்தேன் இல்லையா, அது எல்லாத்தையும் இதில் எடுத்து சேர்த்தாச்சு. சேர்த்து இதை கலந்து விட்டுடலாம். இது இல்லாத உங்ககிட்ட எந்த ட்ரை நட்ஸு ஃப்ரூட்ஸு இருக்கோ சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கேசரி அல்வா போல் எந்த அளவு நல்லா இலகலாக இருக்குது. இது ஆறின பிறகும் இதே போல் இலகலாகவே இருக்கும். லைட்டாக கொஞ்சம் நமக்கு திக்காவுமே தவிர கெட்டியாக ஸ்பூனில் கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்காது. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே ஆப்ஷனல் தாங்க, நம்ம விருப்பப்படி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, நிறைய பேர் இது இல்லை நம்ம வந்து இது சேர்க்கலாமா இதில் அப்படின்லாம் கேட்குறீங்க. அவங்களுக்காக தான், பிகினர்ஸ்க்காக. நல்லா சமையல் தெரிஞ்சவங்களுக்கு இந்த டவுட்ஸ் எல்லாம் வராது. ஆனால் இப்போ தான் சமையல் பழகுறாங்கன்னா அவங்களுக்கு டவுட்ஸ் கண்டிப்பாக வரும்.
இப்போ நான் சேர்த்தது செர்ரி கிடையாது, ஆனால் கடையில் நம்ம செர்ரி அப்படின்னு சொல்லி வாங்குவோம். இது வந்து கேன்பரி கலாக்காயை கலர் போட்டு அதை சக்கரை பாகில் ஊற வச்சு அனுப்புவாங்க. அந்த பழம் தான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டுடலாம். இப்போ லைட்டாக நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நெய்யெலாம் பிரியுது பாருங்கள் ஓரம், அதை காண்பிக்கிறதுக்காக தான். இதுக்கப்புறம் நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம் சுத்தமாகவே. அப்படி இல்லைன்னா ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதாங்க. இப்போது இதை நீங்கள் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு ஒரு பாத்திரத்தில் சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தை நீங்கள் சூடான தண்ணி இருக்க பாத்திரத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா வெது வெதுப்பான சூட்லேயே இருக்கும் உங்களுக்கு கேசரி நிறைய நேரம். அப்படி இல்லை வேணாம் நமக்கு 6 நாளும் ஓகே அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நார்மலாக நம்ம எந்த பாத்திரத்தில் வைப்போமோ அதில் வச்சுக்கோங்க. ஆறுன பிறகு கட்டி ஆகும் அப்படிங்கிற பயமே வேணாம். ஏன்னா நிறைய பேருக்கு கேசரி கொஞ்சம் சூடாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். அப்படி சாப்பிட பிடிக்கிறவங்களுக்கான டிப்ஸ் தான் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த கேசரியை நம்ம கெஸ்ட் எல்லாம் வீட்டுக்கு வரும்போது சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேசரி தான். இவ்வளோ ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ஸ்வீட்டை கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் செஞ்சு கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டாக கூட இது இருக்கும். முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா வீட்லேயே தான் ஸ்வீட்ஸு ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு சாப்பிடுவோம். இப்போ எல்லாருமே கடைக்கு போய் வாங்குறதுக்கு பழகியாச்சு. நம்ம ஈஸியாக வீட்டில் செய்யக்கூடிய ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்யாமையே விட்டுறோம். நிறைய நேரம் நம்மளால் ஸ்பெண்ட் பண்ணி செய்ய முடியலனா கூட இது போல் குட்டி குட்டியான ஸ்வீட்ஸ் எல்லாம் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த கேசரியை பார்த்திங்கன்னா பூரியோடையும் தோசையோடையும் சப்பாத்தியோட கூட தொட்டு சாப்பிடுவாங்க. உங்களோட விருப்பப்படி இந்த கேசரியை உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.